ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதி ரொம்பவே அற்புதமான ஒரு நாளாக வந்து இருக்கு. நிறைய கிரகங்களுடைய சேர்க்கையின் மூலமாக நிறைய விசேஷங்களானது இந்த நாளில் நிறைஞ்சிருக்குங்க. அதில் குறிப்பிட்டு பார்க்கக்கூடியது அப்படின்னா அமாவாசை தான். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான். இந்த நாள் நம்ம முன்னோர்களுக்கு உரிய நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலுமே கூட இந்த மார்ச் 29ஆம் தேதி இன்னுமே நிறைய விசேஷங்களானது இருக்குங்க. அதெல்லாம் என்ன அப்படின்றத பற்றியும், இந்த அமாவாசை 29ஆம் தேதி ஆரம்பமானாலுமே கூட அதனுடைய தாக்கம் பார்த்திங்கன்னா 28ஆம் தேதியிலிருந்து இருக்கும். அதனால் என்ன மாதிரியான பலன்களை மேசராசி என்பர்கள் வந்து அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. 2025ஆம் ஆண்டினுடைய மார்ச் மாதம், அதாவது மார்ச் 29ஆம் தேதி வந்து இருக்கக்கூடிய அற்புதமான அமாவாசையானது தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோம் அப்படின்னா பங்குனி மாதம் தாங்க. இந்த பங்குனி மாத அமாவாசை அப்படின்றது ஆண்டின் அடிப்படையில் பார்க்கையில் கடைசி அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி அமாவாசையில் நிறைய நிகழ்வுகளானது ஏற்பட்டிருக்கு. தமிழ் பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் ஆண்டுகளுடைய அடிப்படையில் 12 மாதங்களில் கடைசியாக இருக்கக்கூடிய பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தாங்க இந்த ஆண்டினுடைய மூன்றாவது அமாவாசை. அந்த அமாவாசை மார்ச் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை இன்னைக்கு வந்திருக்கு. அபூர்வமாக பல ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி மாத அமாவாசை அன்று சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட்டிருக்குங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் பங்குனி மாத அமாவாசை சனிக்கிழமை என்று வந்திருக்கு. ஸோ பித்ருக்கள் தோஷம் போக்கக்கூடிய பங்குனி அமாவாசையானது ரொம்பவே அற்புதமான ஒரு நாளில் தான் வந்திருக்குன்னு சொல்லணும். ஸோ tharpanam செய்வதற்கு உகந்த நேரம் என்ன, என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. இருந்தாலுமே கூட இதனுடைய தொடக்க நேரம் எப்போ அப்படின்னா மார்ச் 28ஆம் தேதி அன்னைக்கே வந்து அமாவாசை திதியானது ஆரம்பமாயிடுதுங்க. ஸோ உங்களுக்கு அதனுடைய தாக்கம் 28ஆம் தேதியிலிருந்து இருக்கும். அதாவது thithi ஆரம்பமாகக்கூடிய நேரமானது மார்ச் மாதம் 28ஆம் தேதி இரவு 7:24 ஆரம்பமாகி முடியக்கூடிய நேரம் மார்ச் 29 ஈவினிங் டைமில் தாங்க முடியுது. 5:12 வந்து அமாவாசை முடிஞ்சிடுது. ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலையிலேருந்தே வந்து அமாவாசை வந்து thithi ஆரம்பமாயிடுது. அதனால் அதனுடைய தாக்கத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமையிலேருந்தே வந்து பார்க்குவீங்க. இருந்தாலுமே கூட இந்த திதியினுடைய அடிப்படையில் அமாவாசை அப்படின்றது முழுமையாக என்றைக்கு அனுஷ்டிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தாங்க. எப்போதுமே பொதுவாக சூரிய உதயத்தின் பொழுது எந்த திதியானது இருக்கோ அதை தான் நம்ம வந்து அன்றைய முழுவதுக்கான திதின்னு எடுத்துக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா அமாவாசை சனிக்கிழமை அன்னைக்கு தான்.
அமாவாசை அன்னைக்கு tharpanam எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திதியில் முழுவதும் நீடிக்கக்கூடிய மதிய நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் tharpanam வந்து செய்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் மதியம் 12 மணிக்குள்ளே அமாவாசைக்கான தர்ப்பணத்தை வந்து நீங்கள் செய்து முடிக்கிறதுக்கு பாருங்கள். இது இல்லாமல் அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட்டிருக்குங்க. இந்த ஆண்டு மீன ராசியில் ராகுவோடு சூரியன் இணைந்திருக்கக்கூடிய காலத்தில் சந்திரனும் இணையக்கூடிய நேரத்தில் அமாவாசை அன்னைக்கு தான் இந்த சூரிய கிரகணமானது உருவாகியிருக்கு. ஸோ ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு தான் ஏற்பட இருக்கு. அதே போல தாங்க 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் இந்த மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 6 கிரகங்களுடைய சேர்க்கையும் இந்த மாதத்தில் வந்து நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நம்முடைய கர்ம வினைகளுக்கும் பாவங்களுக்கும் ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம்னா அது சனி பகவான் தான். இவர் சனிக்கிழமையில் அமாவாசையில் அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாளில் சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு ஒரு சில வழிபாட்டு முறைகள் எல்லாம் இருக்குது. மேலும் அமாவாசையில் செய்யக்கூடிய விஷயங்கள் பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பங்குனி மாத அமாவாசை சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய நேரத்தில் சனி பெயர்ச்சியும் இருக்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சிறப்புக்குரிய இந்த நாளில் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யுங்க. இது ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுனால சனி பகவானுடைய அருளாசியும் உங்களால் வந்து பெற்றுக்க முடியும். கர்மாக்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். பொறுப்பு, ஒழுக்கம், வாழ்க்கையில் ஒழுங்காக அமைவதற்குரிய காரணிக்குரியவரும் சனி பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் சனிக்கிழமை அன்னைக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஸோ அந்த நாளில் முன்னோர்களையும் நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையில் சனி பகவான் மற்றும் சிவபெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்து தர்ப்பணங்கள் செய்தாலுமே கூட சனி பகவான் மற்றும் சிவபெருமானுடைய வழிபாடுகள் தான் உங்களுடைய கர்ம வினைகள் பாவங்களை எல்லாம் நீக்கி உங்களுக்கு முக்திகளை கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலங்களில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பாவங்களும் நீங்குவதற்கும் முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்கள் குறையிறதுனாலையும் தற்போது இருக்கக்கூடிய துன்பங்கள் பிரச்சனைகளில் இருந்து நிச்சயமாக உங்களால் விடுபட முடியும். ஸோ சனிக்கிழமைகளை வழக்கமாக செய்யக்கூடிய சனி பகவான் வழிபாடுகளோட சேர்த்து கூடுதலாக ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களையும் இந்த டைமில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனி பெயர்ச்சியும் அமாவாசையும் வந்திருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால அன்னைக்கு கருப்பு எள், கருப்பு நிற போர்வை, உளுத்தம் பருப்பு உள்ளிட்ட பொருட்களை எல்லாம் நீங்கள் ஏழைகளுக்கு வந்து தானமாக கொடுங்க. அந்த உளுந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ இது போல் தான தர்மங்களை நீங்கள் அந்த நாளில் செஞ்சீங்க அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அது போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் அரச மரத்தை 7 முறை நீங்கள் சுற்றி வந்து அரச மரத்திற்கு முன்பாக நல்லெண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பான ஒன்றுங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய இந்த எளிமையான விஷயங்களை உங்களால் இந்த டைமில் செய்ய முடியும்னா செய்து உங்களுக்கு உரிய பலன்களை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கோங்க.
இதோடு ஒரு சில மந்திரங்களையும் வந்து இணைச்சிருக்கோம். அந்த மந்திரங்களையும் உங்களுக்கு சொல்ல முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். பார்த்தே படிக்கலாம், தவறு கிடையாதுங்க. இந்த மந்திரங்களும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு சனி அமாவாசையும் வந்திருக்கிறதுனால இந்த நாளில் சொல்லக்கூடிய முக்கியமான மந்திரங்களில் ஒன்று தான் ஓம் நமச்சிவாயா. இந்த ஓம் நமச்சிவாயா மந்திரம் ரொம்பவே எளிமையான மந்திரம். எல்லாராலையும் சொல்லக்கூடிய வகையில் இருக்கிற இந்த மந்திரத்தை தவறாமல் நீங்களும் அன்னை நல்லா செய்து பயன்பெறுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய மந்திரம் ஓம் மகாதேவா வித்மஹே ருத்ரமூர்த்தியே தீமகே தன்னோர் சிவமய பிரசோதயா அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். இதை விட எளிமையான மந்திரம் தாங்க உங்களுக்கு முதல்ல கொடுத்துருக்கக்கூடியது. ஸோ ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரமே போதும். இந்த ஐந்தெழுத்து மந்திரத்திற்கு இணையான மந்திரமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த நாளில் செய்வதனால நிறைய பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். அதோடு சனீஸ்வர பகவானுக்கு உரிய மந்திரம் சனி சாலிசா மற்றும் அனுமன் சாலிசா ஆகிய மந்திரங்களையும் இந்த டைமில் நீங்கள் படிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வீக அருள் கிடைப்பதற்கு உதவியாக இருக்கும். ஸோ இது போன்ற எளிமையான விஷயங்களை இந்த அமாவாசை நாளில் நீங்கள் செய்து நல்ல ஒரு பயன்களை வந்து பெற்றுக்கோங்க. இந்த பதிவில் சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய அமாவாசையை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னா இதனால் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களும் கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிகார்களுமே தாக்கங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வரிசையில் மேசராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு பலன்கள் காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வீரத்தை அணிகலன்களாக கொண்டவர்கள் தாங்க செவ்வாய் பகவான். இந்த செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களும் எப்போதும் வீரமானவர்கள் தான் சொல்லணும். ரொம்பவே சுறுசுறுப்பானவர்கள், எந்த வேலை கொடுத்தாலும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்கள், கடினமான உழைப்பாளிகள் அப்படின்னு இவங்களை நிறைய விஷயங்களை வந்து நம்ம சிறப்பித்து வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட நேயர்களே, உங்களுக்கு நவகிரகங்களின் நாயகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 12வது இடத்துல இந்த காலகட்டங்களில் இருக்கிறாரு. ஸோ இதனால் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு முற்றிலுமாக ஒரு விடிவு கிடைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வழிகள்லையும் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து அடைக்கப்பட்டிருக்கும். நாலா பக்கமும் இருக்கக்கூடிய கதவுகள் அடைக்கப்பட்டு இருக்கும் பொழுது நம்ம எப்படி வெளியே போக முடியும்? அதே போல தாங்க இந்த டைமில் நீங்கள் எல்லா வகையிலுமே வந்து அடைக்கப்பட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த டைமில் அடைத்த மடையில் இருந்து எப்படி கசிவு நீர் போல் உங்களுக்கு நீர் வெளியே வருமோ அதே போல தான் உங்களுக்கு எல்லா வழிகளும் மூடப்பட்டு இருந்தாலுமே கூட பணவரவு கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம். செவ்வாயும் 3வது இடத்துல இருக்கிறாரு. லாட்ரி பந்தயங்கள்லாம் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஸோ இதெல்லாம் செய்யக்கூடியவங்க இந்த டைமில் சிறப்பான பலன்களை பார்க்க முடியுங்க. இந்த காலகட்டங்களில் நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கூடவே புதனும் 12வது இடத்துல இருக்கிறதுனால நிறைய தொழிலுக்கு எதிர்ப்புகள் வருது அப்படின்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அதில் இருந்து நிவாரணமும் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. குரு பகவானும் உங்களுக்கு 3வது இடத்துல தாங்க இருக்கிறாரு. ஸோ கடுமையாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலை நிச்சயமாக உங்களால் வந்து கவனிச்சிக்க முடியும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது கெடக்கூடிய வகையில் ஒரு சில செயல்பாடுகள் நடந்துகிட்டே தாங்க இருக்கும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. சுக்கிரனும் 12வது இடத்துல தான் இருக்கிறாங்க. ஸோ பூர்வீக சொத்துல இது வரைக்கும் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் எதுவாக இருந்தாலுமே அதெல்லாம் வந்து விலக ஆரம்பிச்சிடும். சனி பகவானும் உங்களுக்கு 11வது இடத்துல தான் இருக்கிறாங்க. விற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயத்த கூட இந்த டைமில் உங்களால் விற்க முடியாதுங்க. அது தள்ளி போயிட்டே தான் இருக்கும்.
மேலும் தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அகலக்கால் மட்டும் வைக்காதீங்க, அது எப்போதுமே ஆபத்தான ஒன்று தான். வேறு ராகு பார்த்தீங்கன்னா 12வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ 12ல் ராகு இருக்கும் பொழுது வெளியூர் பயணங்களானது ஏற்படும். இதனால் வீண் அலைச்சல் மட்டும்தான் உங்களுக்கு மிஞ்சுமே தவிர எந்த விதமான காரியங்களும் சிறப்பாக முடியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதனால் நிம்மதியானதை கெடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. கேது பகவான் 6வது இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ நெருங்கிய உறவினர்களே உங்களுக்கு எதிரியாக மாறுவாங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் நீங்கள் ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். இந்த பதிவில் அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரகமாற்றத்தின் அடிப்படையில் மேசராசினியர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.